உலகத்தில் சில மதங்கள்தான் இருக்கிறது, பிறந்தவர்களால் மட்டுமே பின்பற்றப்படக்கூடியது. யூத மதமும் அதில் ஒன்றாகும். மாற முடியாது, பிறக்க வேண்டும். இஸ்லாம், கிறிஸ்துவம், ஹிந்து போன்ற மதங்களை நீங்கள் வேறு மதத்திலிருந்து வந்து மதம் மாறி பின்பற்ற முடியும். ஆனால் இந்த வேலையெல்லாம் யூத மக்களிடத்தில் நடக்காது. அந்த அளவுக்கு அவர்கள் பாரம்பரியம் அவர்கள் மனதில் இரத்தமாக கலந்திருக்கிறது. அப்படி ஒரு பாரம்பரிய யூத குடும்பத்தில் பிறந்தாள். இஸ்ரேலிலிருந்து கல்வியில் பேராசை கொண்டவள். லண்டன் யூனிவர்சிட்டியில் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், கம்யூனிகேஷன், சைக்காலஜி மூன்று துறைகளில் மாஸ்டர் பட்டம் பெற்றார். ஆனால் இந்த கல்வியெல்லாம் எதற்காக? உலகை வெல்லவா அல்லது தனது விதியை மாற்றவா? இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு லண்டனில் படிக்கும்போது யமன் நாட்டைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமியரை திருமணம் செய்தாள். முதல் நாளே இந்த வாழ்க்கை நிரந்தரமல்ல என்று தெரிந்திருந்தும் ஒரு கொள்கைக்காக பத்து வருடம் அந்த வாழ்க்கையை நடத்தினாள். இரண்டு குழந்தைகளும் பெற்றெடுத்தாள். கொள்கை பிடிப்பு தாய்ப்பாசத்தை மறக்க வைத்தது. ஒரு தாய் குழந்தைக்காக எதுவும் செய்வாள் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பெண் கொள்கைக்காக தாய்ப்பாசத்தையும் உதறி தள்ளிவிட்டாள். ஏன் தெரியுமா? ஒரு வருடம் இரண்டு வருடம் ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்தால் மக்கள் சந்தேகப்படுவார்கள். ஆனால் பத்து வருடம் ஒருவருடன் வாழ்ந்தால் அவரின் ட்ராக் ரெக்கார்ட் மீது யாரும் சந்தேகிக்க மாட்டார்கள். இரண்டாயிரத்து பதினான்கு சண்டையுடன் தலாக் வாங்கி அவள் புது இலக்கு நோக்கி ஈராக், பிறகு ஈரான் சென்றாள். அங்கேதான் உண்மையான விளையாட்டு ஆரம்பம். இரண்டாயிரத்து பதினான்கு அவள் இலக்கு மாறியது. ஈராக் வழியாக ஈரானில் நுழைந்தாள். ஷியா இஸ்லாமை தழுவினாள். அங்கே பெரும்பான்மையாக உள்ள மக்களின் நம்பிக்கையை பிடிக்கத் தொடங்கினாள். சாதாரண செய்தியாளராக அறிமுகமானாள். ஆனால் வெறும் செய்திகளை எழுதுவதில்லை. மனதைத் தொடும் வார்த்தைகள், உணர்ச்சியை உந்தும் கதைகள், இவை அனைத்தும் ஒரு திட்டமிட்ட உளவு மனப்பாங்குடன். இரண்டு பிரபலமான புத்தகங்கள் ஈரான் முழுவதும் அவளின் பெயரை பரப்பின. இப்போது கல்வி மட்டுமல்ல, அழகையும் ஆயுதமாக மாற்றத் தொடங்கினாள். அவள் இலக்கு சாதாரண மனிதர்கள் அல்ல, இராணுவ உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பெரிய தொழிலதிபர்கள், நியூக்ளியர் விஞ்ஞானிகள், பணத்தை கையாளும் உயர்மட்ட அதிகாரிகள். கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் கான்ட்ராக்ட் திருமண ஆஃபர் கொடுத்தாள். சிலருடன் உண்மையாக திருமணம் செய்து கொண்டாள், சிலருடன் நெருங்கிப் பழகினாள். ஆனால் இலக்கு எப்போதும் ஒன்றுதான். இது எல்லாம் ஈரானின் உச்சத்தலைவர் அலி காமனேயை நேரில் சந்திக்கும் வாய்ப்புக்காக.